இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் தென்னை நாற்றங்கால் தயாரிப்பு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் காலசமுத்திரம் வேளாண் அறிவியல் நிலைய தோட்டக்கலைத்துறையின் பேராசிரியர் முனைவர் சி. ஷர்மிளா பாரதி அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ தென்னை மரம் பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், தென்னையை வந்து நம்ம கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அது தென்னையோட ஒவ்வொரு பாகமும் வந்து நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறதுனால நம்ம கற்பக விருட்சம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு விவசாயி ஒரு தென்னை மரம் வச்சு வளர்க்கும் பொழுது தொடர்ந்து அவருக்கு ஒரு நிலையான ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு வந்து ஏதுவாக இருக்குது. முக்கியமாக வந்து தேங்காயாவோ இல்லை இளநியாவோ இல்லை கீத்து இந்த மாதிரி வந்து பல்வேறுபட்ட உப பயன்கள் வந்து நமக்கு தென்னை மரம் மூலமாக கிடைக்கிது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல ரகங்களை வந்து நாற்று உற்பத்தி பண்ணி நம்ம பயன்படுத்தணும். நம்ம கேவிகே நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையம் மூலமாக விவசாயிகளுக்கு தென்னை நாற்றுகள் வந்து உற்பத்தி பண்ணி இங்கே வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து முக்கியமாக பார்க்கும் பொழுது விதை தேர்வு. இப்போ தென்னை நாற்றங்கால் வந்து நம்ம பண்ணணுன்னா ஒரு சில வந்து நம்ம குறிப்பிட்டு வந்து சொல்லணும். தென்னை நாற்றுகள் எடுக்கும்பொழுது, அதாவது தேங்காய் நெத்து வந்து எடுக்கும்போது தாய்மர தேர்வுன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கணும். இப்போ தாய்மர தேர்வுனா அந்த மரத்தோட வயது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கணும். அதே போல் 40 வருஷத்துக்குள்ளே இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் அந்த மரம் வந்து ஒரு வருஷத்தில் குறைந்தபட்சம் ஒரு 100 காய்களாவது காய்க்கணும். இப்போ எப்போ பார்த்தாலுமே வந்து ஒரு 10 குலைகளாவது அந்த மரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது ஒரு நல்ல மரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து இந்த மாதிரி நெத்து எடுக்கிறதுக்கு வந்து நம்ம தேர்வு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த நெத்து எடுக்கக்கூடிய மரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 இலைகள் வரைக்குமே அந்த மரத்தில் வந்து இருக்கணும். அந்த மரத்தோட இலைகள் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த அடிப்பகுதி, அந்த மட்டன் நம்ம சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த அடிப்பகுதி வந்து கொஞ்சம் வந்து நீளம் வந்து கம்மியாகவும் கொஞ்சம் தடிமன் வந்து அதிகமாகவும் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல காய்ப்பு திறன் உள்ள மரம்னு சொல்லிட்டு நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பூச்சி நோய் தாக்குதல் வந்து இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம தேங்காய் நெத்து எடுக்கக்கூடிய தாய் மரத்தை வந்து நம்ம தேர்வு பண்ணணும். எந்தெந்த இடங்கள்ல வந்து நம்ம தாய்மர தேர்வு வந்து பண்ணக்கூடாதுன்னு பார்க்கும் பொழுது முக்கியமாக இந்த குளங்கள் ஓரத்துலேயோ வாய்க்கால் ஓரத்துலேயோ இல்லை ஆற்றோட ஓரத்துலலாம் வந்து சில தென்னை மரங்கள் வந்து இருக்கும். அது பார்த்திங்கன்னா இலைகள் வளர்ச்சி ரொம்ப அபரிதமாகவும் இருக்கும். அதே போல் சில சமயம் வந்து காய்கள் மரம் வந்து நல்லாயிருக்கும், காய் வந்து உற்பத்தி வந்து ஜாஸ்தியாக இருக்காது. அதனால் ஒரு மிதமான காய்கள் உற்பத்தி உள்ள மரமாக தான் நம்ம தேர்வு பண்ண முடியும். அதிகமாக காய்கள் உற்பத்தியும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய மரத்தையும் நம்ம வந்து தேர்வு பண்ணக்கூடாது. அதே போல் பூச்சி நோய் தாக்குதல் வந்து கண்டிப்பாக அந்த தாய்மர தேர்வு தென்னமர கன்றுகளை வந்து இருக்கவே கூடாது.
இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் நெத்து. தேங்காய் நெத்துன்னு எடுக்கும் பொழுது குறைந்தபட்சம் வந்து ஒரு தேங்காய் நெத்து இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 500 கிராம்லேருந்து 600 கிராம் வரைக்கும் இருக்கணும். நல்ல வளர்ச்சி அடைந்த, நல்ல முதிர்ச்சி அடைந்த தேங்காய் நெத்துகளை நம்ம தேர்வு பண்ணணும். அதே போல் தேங்காய் நெத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பிப்ரவரி மாதத்துலேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் கிடைக்கக்கூடிய தேங்காய் நெத்துகளை வந்து நம்ம அந்த மாதிரி நாற்றுகள் உற்பத்திக்கு வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா அப்போ வந்து நமக்கு ஆட்டி பார்க்கும்போது அதில் தண்ணி கண்டென்ட், அதாவது இளநீ கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். இதே வந்து ஆட்டி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை இருந்துச்சுன்னா முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா விவசாயிகள் நம்ம வந்து நாற்று உற்பத்தி பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது நாற்றாங்கால் போடுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தென்னை நெத்துக்களை ஒரு 24 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம போட்டோம்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய இளநீ தண்ணி வந்து வத்துனா கூட சீக்கிரம் வந்து இது முளைப்பு திறன் வந்து நம்ம ஏற்படுத்திக்கலாம். அதே போல் இந்த உள்ளே இருக்கக்கூடிய மட்டைகள் வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்கணும். ரொம்ப காஞ்சி போனால் தான் நமக்கு கொஞ்சம் கரும் பழுப்பு நிறமாக மாறும். அப்படி அதை கொண்டே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த நெற்றுகள் வந்து நாற்று உற்பத்தி பண்ணுறதுக்கு உதவாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இதை வெட்டி பார்க்கும்பொழுது கொப்பரையோட அளவு மினிமம் ஒரு 150 கிராம் இருந்தால் தான் ஒரு தரமான தென்னை நாற்றுகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியும். ரொம்ப இதை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த வெளிப்பகுதி ஃபுல்லாகவே பார்க்கும்போது ஒரு சீரான வளர்ச்சி வந்து இந்த காயில் இருக்கும். கொஞ்சம் கூட சுருக்கத்தன்மை இருக்காது. அதே போல் பூச்சி நோய் தாக்குதல் வந்து இருக்காது. இதே இல்லாமல் கொஞ்சம் சின்ன காய் கொஞ்சம் சுருங்கி போன மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து நிராகரிச்சணும். அந்த மாதிரி நாற்றுகளை வந்து நம்ம, அதாவது நெத்துக்களை வந்து நம்ம தேர்வு பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம 24 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாற்றங்கால் வந்து நடவுக்கு பயன்படுத்தலாம். நாற்று வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாதி நிழலும் பாதி வெயிலும் உள்ள இடங்களை வந்து நம்ம தேர்வு பண்ணலாம். நம்ம நாற்று உற்பத்தி பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பகுதியில் கொஞ்சம் அகத்தியோ இல்லை ஆமணக்கு இந்த மாதிரி உள்ள பகுதிகள், இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம நிழல் தரும் செடிகளை நம்ம வந்து வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தென்னை நாற்றுகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஒவ்வொரு ஒரு வாணி மாதிரி பறிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை அடியிலேருந்து முக்கால் அடி வரைக்கும் ஒரு வாணி அந்த ஆழத்தில் வந்து நம்ம பறிச்சுட்டு ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் கிட்டத்தட்ட 40 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரியும், ஒரு காய்க்கும் இன்னொரு காய்க்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடி கேப் இருக்கிற மாதிரி நம்ம நெத்தை வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாம். நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மண் வந்து அமிலக்காரத்தன்மை இது எல்லாமே நம்ம மண் டெஸ்ட் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட 6லேருந்து 7.5 வந்து இருந்துச்சுன்னா அதோட மண்ணின் அமிலக்காரத்தன்மை ஒரு நடுநிலையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நீர் தேங்காத நிலமாக இருக்கணும். கொஞ்சம் வடிகால் வசதி இருக்கிற நிலமாக இருந்துச்சுன்னா நல்லது. செம்மண் கலந்த மண் வகைகளாக இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக வந்து இதோட வளர்ச்சி வந்து இருக்கும். அப்படி நம்ம நடுறதுக்கு முன்னாடி அந்த வாணியில் நல்லா மக்குன ஆட்டுக்குப்பையோ இல்லை மாட்டுக்குப்பையோ ஒவ்வொரு வாணிக்கும் ஒரு 2 காரச்சட்டி, 2 காரச்சட்டினா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வரைக்குமே வரும். அது கூட கொஞ்சம் உப்பு ஒரு கிட்டத்தட்ட 1/4 கிலோ வரைக்குமே ஒரு வாணிக்கு நம்ம போட்டோன்னா, எதுக்காகனா அந்த எறும்பு அதே போல் கரையான் தாக்குதல் வந்து கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்காக பேசில்லஸ், அதே போல் ட்ரைகோடர்மா விரிடி இருக்கக்கூடிய அந்த உயிரியல் முறையில் உள்ள பாக்டீரியா கொல்லி மருந்துகள், பூஞ்சான கொல்லி மருந்துகளை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் ஊற வச்ச தேங்காய் எண்ணத்துக்குள்ள வரிசையாக அதோட மேல் பகுதி மேலே இருக்கிற மாதிரி நம்ம நடவு பண்ணும் பொழுது நல்ல ஒரு சீரான வளர்ச்சியை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நடவு பண்ணிவிட்டு மேல்மண் வச்சு மூடிடணும். மூடிட்டு நல்ல ஒரு சீரான நீர்ப்பாசனம் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வந்து நம்ம நீர்ப்பாசனம் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த தென்னை மட்டை நல்லா வந்து ஊறணும். அதனால் என்ன பண்ணணும்னா டெய்லி வந்து ஒரு நீர்ப்பாசனம் கொடுக்கறது வந்து ரொம்ப அவசியம். கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் வரைக்கும் நம்ம டெய்லி வந்து நீர்ப்பாசனம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நம்ம நீர்ப்பாசனம் கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.5 மாதத்தில் இது எல்லாமே குருத்து விட ஆரம்பிக்கும். குருத்து விட ஆரம்பிச்சிட்ட பிறகு நம்ம அந்த தென்னை நாற்றாங்காலில் இருக்கக்கூடிய களைச்செடிகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில சமயம் கரையான், எறும்புகள் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நமக்கு கண்ணால் பார்க்கும் பொழுது வேப்ப புண்ணாக்கு கூட நம்ம மேலால் வந்து கொஞ்சம் கலந்து போடலாம். கலந்து போட்டுட்டு திரும்ப நீர் விடும் பொழுது அந்த பூச்சி தாக்குதல் வந்து நம்ம குறைக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் சில சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரசாயன உரங்கள் கூட கொஞ்சம் கரைச்சிட்டு அதில் வந்து நீர் வழியாக நம்ம வந்து கொஞ்சம் அளிக்கலாம். அளிக்கும் பொழுது இந்த நாற்றுகளோட வீரியம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். இப்போ இந்த மாதிரி வளர்ச்சி அடைந்த நாற்றுகளை வந்து நம்ம ஒரு 6 மாதத்துலேருந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 3லேருந்து 4 அடி வரைக்கும் உயர்ந்திருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இந்த நெற்று வந்து எந்த அளவுக்கு ஒரு பருமனாக இருக்குது. அதே போல் இந்த நாற்று வாளிப்பாக இந்த தண்டு, இலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி உள்ள நாற்றுகளை நம்ம எடுத்து நடவு பண்ணும் பொழுது நல்ல மரம் வந்து நமக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஏதுவாக அது அமையும். நீங்கள் எங்களோட கேவிகே பற்றியும் இல்லை இந்த தென்னை நாற்று பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் சி. ஷர்மிளா பாரதி அவர்களை 09080923832 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.